பிரியத்துக்குரியவர்களே, சங்கீதம் தொண்ணூறு பதினைந்தில் மோசே இப்படியாக ஜெபிக்கின்றார். தேவரீர் எங்களை சிறுமைப்படுத்த நாட்களுக்கு, நாங்கள் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கு தக்கதாக எங்களை ஆசீர்வதியும். இன்றைக்கு எத்தனையோ வருடங்களாக, எத்தனையோ காலங்களாக தொடர்ந்து தோல்விகள், தொடர்ந்து வியாதிகள், தொடர்ந்து ஏமாற்றங்கள், தொடர்ந்து துரோகங்கள், தொடர்ந்து எவ்வளவோ முயற்சி எடுத்து வெற்றி பெற முடியாத சூழ்நிலைகள், ஒன்றுக்கும் உதவாதவர்கள் மத்தியில் ஒரு கேலி பொருளாக, வேடிக்கை பொருளாக நிற்கின்ற அனுபவங்கள், வாலிபங்கள் எல்லாம் வீணாய் போனபடி, பலனெல்லாம் வீணாய் போனபடி, அறிவெல்லாம் வீணாய் போனபடி சிறுமைப்படுத்தப்பட்டு நிற்கலாம். மோசே செய்த இதே ஜெபத்தை நீங்களும் செய்யுங்கள். ஆண்டவரே, நான் எவ்வளவுக்கு எவ்வளவு துன்பப்பட்டேனோ, எத்தனை வருஷங்களுக்கு தக்கதாக நான் துக்கப்பட்டேனோ, அவ்வளவுக்கு தக்கதாக என்னை ஆசீர்வதிங்கப்பா. எனக்கு ஒரு அற்புதத்தை செய்யுங்க. நான் உம்முடைய பிள்ளை ஆண்டவரே, நான் இரவு பகல் உம்முடைய முகத்தை நோக்கி பார்க்கிறவன். சத்துரு என்னை அடிப்பதற்கு ஒரு காலம் இருந்தது, என்னை உயர்த்துவதற்கும் ஒரு காலம் இருக்கணும். நான் இழந்து போன எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்ளணும். எவ்வளவுக்கு எவ்வளவு கஷ்டப்பட்டேன் அவ்வளவுக்கு அதிகமாக என்னை ஆசீர்வதிக்கணும். ஆனால் ஆஸ்பத்திரிக்கே போகக்கூடாது ஆண்டவரே, நான் கடன்லேயே இருக்கக்கூடாது ஆண்டவரே, நான் அவமானமே படக்கூடாது. சத்துரு என்னை ஜெயிக்கவே கூடாது, பொல்லாத மனிதர்கள் என்னை மேற்கொள்ளவே கூடாது, வியாதி என்னை தொடவே கூடாது என்று சொல்லி ஜெபியுங்கள். அப்பொழுது மோசே ஆசீர்வதித்தபடியே கர்த்தர் உங்களையும் ஆசீர்வதிப்பார், உங்களுக்கும் அற்புதம் செய்வார். தாழ்த்தப்பட்ட அதே இடங்களில் கர்த்தர் உங்களை உயர்த்துவார். வெட்கப்பட்ட இடத்துல கர்த்தர் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார்.